ஜெயஸ்ரீ மாத்திரை நமக ஜெய ஜெயகுரு பிரசரம் நமஸ்காரம் நான் கருள்லேருந்து வல்சிலா பண்ணிக்கிறேன் பிரசன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆவணி மாத பலன்கள் மீனராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆவணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை ரோஹிணி நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து பிறக்குது இந்த மாதம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு ஆல்ரெடி ஜென்ம சனி இருக்குது ஆனாலும் அதனால் நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது ஆறாம் இடத்துல சூரியனும் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வர்றாரு இது ஒரு நல்ல அமைப்பு அதே மாதிரி செவ்வாய் வந்து ஏழாம் இடத்துல இருக்குது புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு முப்பத்தி தேதி வந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு இதுதான் வந்து இந்த மாதம் உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் பொதுவாகவே வந்து கிரக அமைப்புகள் பொருளாதாரத்துக்கு நிறைய பூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது இந்த சனியோடைய தொந்தரவுகள் அவ்வப்போது வரும் ஒரு முடிவு எடுப்பீங்க அது வந்து அந்த நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுவீங்க ஒரு முடிவு எடுக்கிறதுல குழப்பம் முயற்சி பண்றதுல தடை தாமதங்கள் வரும் ஜவ்வாட்டை இழுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு சக்ஸஸ்க்கு கொண்டு போய் கொடுக்கும் ஆனா சக்ஸஸ்ங்கிறது உறுதியா இருக்கு அதுக்கு நீங்க என்ன செய்யணும்னா தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும் உங்களுடைய செயல் வந்து அது ஒரு தொடர் செயலா இருக்கணும் சரிங்களா பாதியிலே பிரேக் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் சனி தான் ஜெயிப்பார் நீங்க ஜெயிக்க மாட்டீங்க சனியை யாரெல்லாம் ஜெயிக்க முடியும் அப்படின்னா வேர்வை சிந்தி ஜெய உழைக்கிறவங்களுக்கு கட்டாயம் அது பலன் தான் கொடுக்கும் வேர்வை அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணா கூட வேர்வை வரும் ஆனா அதே மாதிரி உழைச்சாலும் வேற வரும் எது செஞ்சாலும் கட்டாயம் கிட்ட இருந்து உங்களுக்கு விடுதலை தான் ஏன்னா சனிக்கு பிடிக்காது உப்பு தண்ணி தான் சந்திரன் வந்து பகை சந்திரன் வந்து உப்பு தண்ணியை குறிக்கிறது சனி சந்திரன் வந்து நீங்க போராடி ஜெயிக்கணும் அப்படின்னா செயல்பாடுகள் இருக்கணும் உங்களுக்கு நீங்க ஒரு விஷயத்தை செய்யறீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்காது ஆனால் அதுக்கு அடுத்தடுத்தடுத்து அடுத்து நீங்க செய்யக்கூடியது தொடர்ந்து இது பண்ணும்போது சனியே வந்து சரி இவன் தேரமாட்டானட்டுக்கு பண்ணிவிட்டு பண்ணிட்டு பாட்டுக்கு போயிடுவாரு சனியை ஏமாற்றணும்னா நீங்க கட்டாயம் உழைச்சது ஆகணும் ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற பலன் உங்களுக்கு உறுதியாக உண்டு அதனால் கவலைப்படாதீங்க மனநிலை குழப்பங்கள் தான் அதிகமாக வரும் அந்த குழப்பத்தோட சேர்ந்து இந்த மாசம் கூடுதலா கோவமும் வரும் இந்த கோபத்தை வந்து என்ன செய்யுங்க ரொம்ப அமைதியா ஹேண்டில் பண்ணணும் பொதுவாகவே மீன ராசிக்காரங்களுக்கு டக்குன்னு கோபம் வந்துடும் பொதுவாக ஒரு விஷயத்துல வந்து நீங்க போய் சிக்க மாட்டீங்க ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி பல தடவை ஆலோசனை பண்ணுவீங்க நீங்க அந்த ஆலோசனை எல்லாம் பண்ணிட்டு பொதுவாக குரு தானே அதுக்கு அதிபதி உங்களுடைய ராசிக்கு குரு தான் அதிபதியாக இருக்கனால நல்ல நாலேஜ் பர்சன் அந்த நாலேஜ் இப்போ சனி இருக்காரு செவ்வாயும் பார்க்கறதுனால கூடுதலாக கர்வம் வந்துடும் நான் செய்கிறது கரெக்டு அப்படிங்கக்கூடிய அந்த தன்மையில் செயல்பட்டீங்க அப்படின்னா கட்டாயம் சனி செவ்வா கிட்ட அடி வாங்கிடுவீங்க அதனால இந்த மாதம் ரொம்ப பொறுமையாகவும் அதே மாதிரி அடக்கி வாசிக்கிறது ரொம்ப நல்லது நான் இந்த வார்த்தைகளை பிரயோகம் பண்றது கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல பொதுவாக நீங்க கொஞ்சம் இந்த மாதம் வந்து ரொம்ப அமைதியா எல்லா விஷயத்தையும் பொறுமையா ஹேண்டில் பண்ணுறதாங்க நல்லது ஏன்னா சனி செவ்வா பார்த்துட்டு இருக்கு ஆறாம் இடத்துல வர சூரியன் ஆட்சி பெற்றிருக்குது உங்களுக்கு வந்து பாதகாதிபதி புதனா இருக்காரு அவரும் ஆறாம் இடத்துக்கு போறாரு சூரியன் ஆறாம் இடத்துல ஆட்சி பெறாரு கேது ஆறாம் இடத்துல இருக்கு இருக்கு இதனால என்னன்னா இந்த செப்டம்பர் மாசம் ஏழாம் தேதி கிரகணம் வருது இந்த ஆறாம் இடம்ங்கிறது தான் சண்டை சச்சரவு எனக்கு எல்லாமே தெரியும்னு என்ன செய்யும் வாடா சண்டைக்கு அப்படின்னு உங்களை ஒருத்தவங்க கூப்பிடுவாங்க தயவு செய்து போயிடாதீங்க இவன் நம்மளை வந்து படுகொலியில தள்ளுறதுக்கு தான் கூப்பிடுறான்னு மனசுல ஆழமா பதிய வச்சுட்டீங்கன்னா கட்டாயம் நீங்க மாட்டவே மாட்டீங்க மீனராசிக்காரங்கிட்ட இருக்க ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னா எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்ட மாட்டாங்க கழுவுற மீன்ல நழுவுற மீனா தான் நீங்க இருப்பீங்க எந்த பிரச்சனையில மாட்டினாலும் அதை எப்படி வெளியில வரதுங்கிறது உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம் உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை நல்லா இருக்கு ஆனா அந்த பொருளாதாரம் மட்டும் பத்தாது சக்சஸ் ஆகிறதுக்கு எல்லா விஷயங்களும் தான் ஒரு சக்சஸ் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்குது தொழில பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்கு தொழில நிறைய மாற்றங்கள் இருக்கு புதுசு புதுசா வந்து ஆர்டர்ஸ் வரது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்கள்லாம் நல்ல வெற்றி அடைகிறது நல்ல நிரந்தர வருமானம் தொழில் ரீதியா நல்ல நிரந்தர வருமானம் கிடைக்கும் அதே மாதிரி நல்ல லாபங்களும் உங்கள் ராசிக்கு வந்து பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கனால நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது அது மட்டும் இல்லாமல் சூரியன் ஆட்சி பெற்றிருக்காப்போ நிரந்தர வருமானம்ங்கிறது இருக்குது அதே மாதிரி உத்தியோகத்திற்கு ப்ரமோஷன் கிடைக்கிறது நிறைய மா அதாவது வெளிநாடு போகிறது வெளி மாநிலங்கள் போகிறது நிறைய அலைச்சல்கள் பயணங்கள் இருக்குது உங்களுடைய உழைப்புகள்லாம் வந்து பாராட்டப்படும் அதுக்கு அதுக்குண்டான சேலரி இன்க்ரிமெண்ட்டும் ப்ரமோஷனும் உறுதியாக உண்டு படி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் ஆர்வம் வரும் அதே மாதிரி போட்டி தேர்வுகளை வெற்றி பெறுறது படிப்பு ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு செல்றது காலேஜ் படிக்கிறவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு படிக்கக்கூடியதில் வந்து உங்களுக்கு வெற்றி தான் அதே மாதிரி வந்து இந்த எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்க இந்த சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்கவங்க இந்த டிஎன்பிசி பேங்கிங் டிஆர்பி அதே மாதிரி ஐபிஎஸ் அதாவது சிவில் சர்வீஸ் எழுதிட்டு இருக்கவங்களுக்குலாம் அதாவது நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கிறது ஏன்னா நாலாம் இடத்துல பதவி குரு இருக்கனால நல்ல போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது இந்த மாதம் வந்து சுக்ரன் ஐந்தாம் இடத்துல இருக்கனால அனைவராலும் விரும்பப்படக்கூடிய ஒரு நபரா மீனராசிக்காரங்க மாற போறாங்க நீங்க நினைக்காதீங்க ஜென்மசனி வந்திருக்கு நான் ஆல்ரெடி வந்து கஷ்டப்பட்டு இருக்கேன் நினைக்காதீங்க அந்த ஏழு வருஷமும் கஷ்டம் மட்டும்தான் பட்டுட்டு இருப்பீங்கன்னு இல்ல அவ்வப்போது வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும் சுக்கரன் அஞ்சுல இருக்க நல்ல நல்ல யோகம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் வரும் அது வந்து எதுவா வேணா இருக்கலாம் நல்ல திடீர்னு வந்து மன மகிழ்ச்சி சந்தோஷங்கள் நல்ல சுகபோக வாழ்வு கிடைக்கிறது உண்டான அமைப்பு ஏன்னா சுகபோக வாழ்வுக்கு அதிபதியே சுக்கிரன் தான் அவரு உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வரதுனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதம் உறுதியாக நீங்க உங்களோட அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலக்கி வச்சுட்டு நல்ல விஷயங்கள்ல போக்கஸ் பண்ணுங்க நல்லதே உங்களுக்கு நடக்கும் அது மட்டும் இல்லாம உங்க நாலு கொடையரும் ஏழு கொடையரும் புதனையும் ஆறாம் இடத்துல இருக்கணும்னால பொதுவாகவே கணவனாக இருந்தால் மனைவியும் மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அனுசரிச்சு போனோம் பொதுவாவே வந்து மீன ராசிக்காரங்களுக்கு அனுசரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் நான் வந்து உண்மையை மட்டும்தான் சொல்றேன் நீங்க வந்து என்னை கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றினாலும் சரி திட்டினாலும் சரி மீன ராசிக்காரங்க அவங்களுடைய பார்ட்னர்ஸை வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க அதாவது நீங்கள் உங்களோட ஃபேமிலிக்காகவும் உங்களுடைய லைஃப்காகவும் தான் கஷ்டப்படுறீங்க அதை வாய் வார்த்தையெல்லாம் சொல்லாமல் கொஞ்சம் ஈகோவாக கம்மி பண்ணிக்கிட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவங்களையும் அனுசரித்து போயிட்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் குருவா இருக்கனால கொஞ்சம் நிறையவே உங்கள் பார்ட்னர்ஸ் கிட்ட நீங்கள் ஈகோவை காமிப்பீங்க அதையெல்லாம் தவிர்த்துருங்க இந்த மாதம் வந்து உங்களை எதுக்காக உங்க புரிஞ்சுக்காம சண்டை போடுவாங்க வந்து உங்க பார்ட்னர் சண்டை போடுவாங்க இந்த சூழ்நிலையில நீங்க அனுசரிச்சு ஆகணும் மத்த மாசம்லாம் பரவாயில்ல இந்த மாசம் சண்டை போட்டே ஆவாங்க கிரகணம் வருது ஆறாம் இடத்துல அது ஏழாம் அதிபதியும் சேரனால உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி உங்களைய சண்டைக்கு இழுத்து பிரிவினை கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துக்குலாம் இழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நான் நடக்குன்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு அதனால கவனமாக இருங்க அதை தவிர்த்துருங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க ஆறாம் இடத்துல கிரகண சூழ்நிலைகள் வரதுனால உத்தியோகத்தில் இருக்கவங்க பொதுவாக கவனமாக இருங்க தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க உங்களுடைய பெரிய அலட்சியம் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் ஏன்னா ஒர்க்லயே பிஸியா இருப்பீங்க குடும்பத்துக்காக உழைக்கணுங்களை இருப்பீங்க ஆனால் உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும் ஒரே ஒரு விஷயம் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் நீங்கள் நல்லா இருந்து உங்களுடைய ஹெல்த் நல்லா இருந்து நீங்கள் மகிழ்ச்சியா இருந்தா மட்டும்தான் உங்களுடைய குடும்பம் உங்களை நம்பி இருக்கு அவங்களும் மகிழ்ச்சியா இருப்பாங்க இதை மட்டும் தயவு செய்து மனசுல வாங்கிக்கோங்க ஏதாவது ஒரு உடல் ரீதியாக பிரச்சனைனா உடனே நீங்கள் என்ன செய்யணும் போய் டாக்டர்கிட்ட கலந்து ஆலோசிச்சிக்கோங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையோ அல்லது ஒரு மருத்துவருக்கு ரெண்டு மருத்துவர்கிட்டயோ நீங்கள் என்ன ஒப்பீனியன் வாங்கிக்கலாம் பிரச்சனைனா கட்டாயம் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா ஸ்டார்டிங்லேயே போய் காமிச்சிட்டிங்கன்னா சின்ன செலவோட முடிஞ்சிடும் அது பெருசாக உயிர்கண்டத்துக்கு கொண்டு போகாது ஆறாம் இடத்துல இருக்கனால மருத்துவ செலவு கட்டாயம் பண்ணணும் ஆறாம் அதிபதி கேதுவோடு சேர்றாரு அது இல்லாமல் புதனும் வந்து கேதுவோடு சேர்றதுனால நரம்பு சம்மந்தப்பட்டது பிரெயின் நரம்பு சம்மந்தப்பட்டது ஹார்ட்டில் போகக்கூடிய இதில் பிளாக் வர்றதுக்கு அதே மாதிரி கண்ணு நரம்பு சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையோ அல்லது சர்ஜரியோ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது கவனமாக இருங்க நான் வரணும்னு சொல்லலை பட் ஆனால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கனால கவனமாக இருங்க அது வந்து உங்களுக்காகவும் இருக்கலாம் உங்கள் லைஃப் பார்ட்னருக்காகவும் இருக்கலாம் ஆனால் மருத்துவ செலவுங்கிறது இருக்கு அதே மாதிரி வந்து கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்து இந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு ஃபேவரா மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு படிப்படியா குறையிறதுக்கு உண்டானதும் நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு வந்து நிறைய நன்மைகளை கொடுக்கும் நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க நிறைய நன்மைகள் இருக்கு அதே மாதிரி முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க இந்த மாதம் வந்து சத்ரு சமஹார யாகம் எங்கேயாவது நடந்துச்சுன்னா அதுல போய் கலந்துக்கங்க அதே மாதிரி முருகனா செவ்வாய் செவ்வரளி செவ்வரளிப்பு போட்டு வணங்குங்க அது வந்து உங்களுக்கு பல விஷயங்கள்ல இருந்து பாதுகாப்பு கொடுக்குங்க அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணுங்க ஏன்னா கிரகணம் வருது அப்போ சூரியன் தான் பாதிக்கப்பட போறாரு சூரியனும் கேதும் சேருது சூரியன்னா ஆட்சியாளர்களையும் குறிக்கும் அதிகாரிகளையும் குறிக்கும் ஸோ அரசாங்க அதிகாரிகள் கவனமாக இருக்கணும் இந்த மாதம் மீன ராசியில இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி அரசாங்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி கவனமாக இல்லை அப்படின்னா இவ்வளோ நாளா நீங்க என்ன பாதுகாத்து வச்சிருந்தீங்களா உங்களுடைய பேர் புகழ் உங்களுடைய இத்தனை வருஷம் உழைப்பு ஒரு செகண்ட்ல வீணா போயிரும் முக்கியமா அரசாங்க அதிகாரிகள் உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்களுக்கு ஆளாகலாம் நீங்கள் பிடிக்காத ஒரு விஷயத்த உங்களுக்கு செய்ய முடியாத ஒரு விஷயத்த நீங்கள் மாட்டிக்குவீங்கன்னு தெரிஞ்ச ஒரு விஷயத்த உங்களோட உயர் அதிகாரி நிர்பந்தப்படுத்தி உங்களை செய்ய வைக்கலாம் ஆனால் ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் அதை நீங்கள் செய்யாதீங்க உங்ககிட்ட நீங்க நீங்கள் வந்து உங்கள் உயர் அதிகாரி கிட்ட அதை சொல்ல முடியலன்னா எனக்கு நெஞ்சு வலிக்குது காய்ச்சல் வலி அந்த மாதிரி ஏதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டு மெடிக்கல் லீவில் போயிடுங்க அப்புறம் வாங்க அப்படி இல்லைனா இடம் அதாவது டிரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணுங்கள் ஆனால் எக்காரணத்தை கொண்டும் அந்த விஷயங்களை நீங்கள் மாட்டிக்கிங்கன்னு உங்களுக்கு ஒரு பர்சண்ட்டு எதுவுமே டவுட் இருந்துச்சுன்னா அதை செய்யக்கூடாது அப்படியே ரொம்ப ஸ்டபனாக இருங்க இல்லைன்னா மாட்டிக்குவீங்க இவ்வளவு மாட்டிக்கிறது மட்டும் கிடையாது உங்களுடைய கெரியரே அவுட் ஆயிருங்க அதாவது வேலையும் போயிடும் ஜெயிலுக்கும் போவீங்க அப்புறம் பேர் புகழ் எல்லாமே கலங்கப்பட்டு போயிடும் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் வாழ்க்கை ஃபுல்லும் கோர்ட்டு கேஸ் போயிடுறதுக்கே டைமாக போயிடும் அதனால அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் உயர் அதிகாரிகளாக இருந்தாலும் சரி கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படியே வந்து எல்லாமே ஒரே செகண்டில் மாறி போயிடும் அதனால கவனமாக இருங்க முக்கியமாக லஞ்சலாவணி பாவனைகளை தவிர்த்துடுங்க கெட்ட பேர் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் நிறைய இருக்குது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அரசியல்வாதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குது ஆறாம் இடம்ங்கும் போது அது பொதுமக்களுடைய சப்போர்ட்டை குறிக்கக்கூடிய இடம் அது இல்லாமல் சனியோடைய இது வந்து உங்களுடைய இதிலே இருக்கனால சனி தான் வந்து பொதுமக்கள் எப்பெல்லாம் வந்து கோச்சாரத்தில் ஜென்ம சனி வருதோ சந்திரன் மேலே சனி வரும்போது பொதுமக்களுடைய ஆதரவு பெரும் திரளாக கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அதனால் உங்களுக்கு நல்ல வளர்ச்சி தான் இந்த ஏழாம் தேதி செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மட்டும் கவனமாக இருக்கணும் ஏன்னா அந்த இடத்துல கிரகணம் வர்றதுனால இந்தியாவில் தெரியலைனாலுமே ஆட்சியாளர்களுக்கு அது எப்போவுமே பிரச்சனையில் முடிகிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே படம் பிடிக்கப்படும் அது வந்து உங்களுக்கு அகென்ஸ்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கனால ஒரு மாத காலகட்டங்கள் உங்கள் செயல்பாடுகளையும் பேச்சு வழக்கங்கள் எல்லாத்துலேயுமே கவனமாக இருந்துவிட்டா உங்களுடைய வாழ்க்கை அரசியல் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் நிறைய பேருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய அமைப்பு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வெளிநாடு போறது வீடு வாங்குற அந்த இடம் வாங்குறது வாகனங்கள் வாங்குறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு பெண்களை பொறுத்த நல்ல முன்னேற்றமான காலகட்டம் தான் இது நிறைய பேருக்கு வந்து புதுசாக வேலை கிடைக்கிறது ஒரு தொழில ஸ்டார்ட் அப் பண்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஒரே நைட்ல ஒபாமா ஆகிறதுங்கிறது இந்த மீனராசிக்காரங்களுக்கு அது கன கச்சிதமாக பொருந்தும் நிறைய அவார்டு கிடைக்கிறது புது புது வாய்ப்புகள் வருது அது அரசியில் இருக்கக்கூடிய கலைத்துறை சம்பந்தவங்களுக்குலாம் புது புது வாய்ப்புகள் வருது உங்களுடைய வீடியோ வந்து ஒரே நைட்ல வந்து வைரல் பெரும் வைரல் ஆகிறது அது மூலயமா பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது நல்ல இன்கம் நிறைய வந்து அவார்ட் கிடைக்கிறது வெளிநாடுகளுக்கு பயணம் சென்று உங்களுடைய பேர் பேர்ப்புகள்லாம் அதிகரிச்சுக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் மீனராசிக்கு இருக்குது கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பொதுவாகவே மீனராசிக்கு பொருளாதார வாழ்க்கையும் சரி குடும்ப வாழ்க்கையும் சரி ரொம்ப நல்லா இருக்கு தேக ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே போதுமானது ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கட்டாயம் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்